நில மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரை சிபிசிஐடி போலீசார் தற்போது கேரளாவில் வைத்து கைது செய்துள்ளனர். அண்மைச் செய்திகளை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நில மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த MR விஜயபாஸ்கரை கேரளாவில் வைத்து சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். கரூரில் ரூபாய் 100 கோடி நில மோசடி வழக்கில் சிக்கி கடந்த ஒரு மாத காலமாக தலைமறைவாக இருந்த MR விஜயபாஸ்கரை தற்போது கேரளாவில் வைத்து சிபிசிஐடி போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். தற்போது இந்த நில மோசடி வழக்கில் MR Vijayabaskar கைது செய்யப்பட்டிருக்கிறார். உங்களுடைய கருத்து என்ன சார்?
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. இந்த திமுக அரசாங்கத்தை பொறுத்தவரை 3 வருஷம் ஒரே வேலை என்ன செய்யுதுன்னா, எதிர்கட்சிகளை ஒடுக்கணும். சமூக வலைதளங்கள்ல அவங்களுக்கு எதிரான அந்த கருத்துக்களை வந்து யாரும் சொல்லக்கூடாது. அவர்களை மட்டும் பாத்தீங்கன்னா வந்து விரட்டி விரட்டி பிடிக்கிறது, தனிப்படை அமைக்கிறது, கைது பண்றது, சிறையில் அடைக்கிறது, இந்த ஒரு பணியை தான் வந்து இந்த 3 வருஷமா செய்யறாங்க. ஒரு அரசு வந்து ஒரு சார்பற்ற தன்மை இருக்கணும், எது நியாயமா அதை செய்யணும். ஒரு வெண்ணெய் ஒரு கண்ணிலையும் சுண்ணாம்பு ஒரு கண்ணிலையும். எனவே ஒரு ஆளுங்கட்சி வந்து எப்படிப்பட்ட தவறுகள் செய்தாலும் சரி, அவர்கள் மேல வந்து எஃப்ஐஆர் மட்டும்தான். அவரை பிடிப்பதற்கு ஒரு தனிப்படையோ இல்லைன்னா ஒரு 5 தனி, இப்போ விஜயபாஸ்கரை பிடிக்கிறதுக்கு 5 தனிப்படை. அதுதான் வந்து தேச துரோகம் குற்றமா செஞ்சாரு. அது நீதிமன்றத்துல வந்து வரும்போது நிச்சயமா வந்து அது நியாயங்கள் நிலைநாட்டப்படும், அவர் நிரபராதின்னு வெளி வருவாரு. ஆனா ஒரு ஒரு உயர்ந்த ஒரு நீதிமன்றத்தினுடைய எல்லா விதமான அளவுக்கு அவர் வந்து வாய்ப்புகள் வந்து ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. உச்ச நீதிமன்றமா மனு தள்ளுபடி பண்ணிருச்சு. அதுக்குள்ள என்ன அவ்வளவு அவசரம்? ஏன்னா விரட்டி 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 5 தனிப்படை போட்டு என்னை பிடிச்சிருக்கிறது ஒரு கண்டனத்துக்குரியது. வேண்டுமென்றே எதிர்கட்சிகளை ஒடுக்குகின்ற செயலாகத்தான் நிச்சயமாக இது பார்க்கணும். குறிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து எப்படியாவது இந்த மாதிரி பொய் வழக்குகள் போட்டு அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் நினைச்சா அது நடக்காத காரியம். அவரை பொறுத்தவரை அங்க வந்து மாவட்டத்துல வந்து அவருடைய வந்து கட்சி பணியை முடக்க வேண்டும், அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையிலே தான் இந்த வந்து கைது வந்து இன்றைக்கு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரசை பொறுத்தவரையில வந்து திட்டமிட்டு எதிர்கட்சிகளை ஒடுக்குகின்ற வேலையைத்தான் நிச்சயமாக இது பார்க்க முடியும்.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.